ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்பும் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஏப்ரல் மாத பலன். ஏப்ரல் மாதம் பலன் தான். ஆனா ஏப்ரல் மாசம் 13ஆம் தேதி 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாறப்போகுது அதற்கான பலன் தான் இந்த பலன். ஏன்னா 5 கிரகம் ஒரே இடத்துல இருக்குங்க. 5 கிரகம் சேர்ந்த இணைவு உங்க வாழ்க்கையை நிறைய பேருக்கு மாற்றும். ஏன்னா ராகு சனி பகவான் சேர்றாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமா ஒரு மனுஷனை கொண்டு போகும். அதனாலதான் இந்த பதிவு நான் போடுறேன். ஏன்னா ஏப்ரல் மாசம் 13 14ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த ஏப்ரல் மாதத்துல நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்ப எல்லாத்துக்குமே நிறைய ஒரு நல்ல பலன் இருக்கு. அது 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, இதுக்கான ஒரு பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க அந்த ரிஷபராசி. ஏன்னா எப்போதுமே பாருங்க, அந்த ரிஷபராசிக்காரங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் தெரியுங்களா? நிறைய கற்பனை திறன் பயங்கரமா பண்ணுவாங்க. ரிஷபத்துடைய ஸ்பெஷலே கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த ராசியுடைய குணம் கலைகளை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். உணவு பிரியரா இருப்பாரு பாருங்க. இவங்க எதுக்கு எது சமைச்சாலும் பாருங்க, சமைச்சா பாருங்க சூப்பரா இருக்கும். இப்படி சாப்பிடணும், அப்படி இருக்கணும், இப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், இப்படி மேக்கப் பண்ணணும், இப்படிதான் வாழணும்னு சொல்லி தனக்குள்ள ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ ஒரு விஷயம் முடிவு பண்ணி இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதான் ரிஷபத்துடைய ஸ்பெஷலே தெரியுங்களா? தன்மானம், தன்னம்பிக்கையான குணம், விடாமுயற்சி எல்லாமே ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். இதான் அந்த ரிஷபராசி என்பவருடைய குணமே. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன், இந்த 4 கிரக செயற்கை உங்க வாழ்க்கை என்ன மாத்த போகுது, இதுக்கான பதிவு தான் இது. இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். இது ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில நிறைய வெளிச்சம் வரப்போது பார்த்துக்கணும். ஏன்னா நல்ல பலன் கண்டிப்பா இருக்குதுங்க. ஏன்னா சூரியன் உச்சமாக போறாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள் வரலாம் ரிஷபத்துக்கு. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஒரு ராசிலேயே பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அஞ்சாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
11ஆம் பாவத்துல பாருங்க, புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம். சூரிய பகவானும் அங்கேதான் 5ஆம் பாவத்துல தான் இருப்பாரு. அதாவது 11ஆம் இடத்துல தான் இருப்பாரு. கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 12ஆம் பாவத்துக்கு வர்றாரு. சூரியன் உச்சமாகிறார். உங்களுக்கு 11ஆம் பாவத்துல எல்லா கிரகமும் கூடி போய் 4 கிரக கூட்டணியில இருக்கு. இது பயங்கரமான ராஜயோகம். பார்த்து ரிஷபத்துக்கு சொல்றேன், டைமிங் உங்க ஜாதகத்துல பாருங்க. இந்த மந்திரி பலன் பாக்குறீங்கன்னா எடுத்து ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல எதுவும் திசா புத்தி என்ன மாறுதுன்னு பாருங்க. கண்டிப்பா யாருக்காச்சும் ஒரு கிரகம் திசையோ புத்தியோ மாறலாம். மாறும்போது அங்க பலனே மாறுபடும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோ கொடுக்க காரணம். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தவரை பாருங்க, இதுல வரையும் சுக்கிரன் வந்து வக்ரமா இருக்காருங்க. எப்ப வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா கரெக்டா 13ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆயிட்டா மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா அங்க உச்சமா இருந்தும் நல்ல பலன் இல்லை தெரியுங்களா? கேட்டு பாருங்களேன் ரிஷபராசிக்காரங்களா, கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, பண பிரச்சனையா, இல்ல வேலையில பிரச்சனையா, உத்தியோகத்துல தடையான்னு கேட்டு பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு ஆமான்னு அவ்வளவு பிரச்சனை சந்திச்சாருங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தாரு. யாரு? ரிஷபராசிக்காரங்க. ஏன் உடல் உபாதையும் இருந்துச்சு கேட்டு பாருங்க. இவங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், நண்பர்கள் கூட்டாளிகிட்ட ஒரு பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேரு, அடுத்து நிம்மதி இல்லாத தூக்கத்தன்மை, ஒரு குழப்பம், பணங்காசுல ஒரு பிரச்சனை, வம்பு வழக்கு தடை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா ரிஷபராசியார் இருப்பாங்க. ஒரு நல்ல சிந்தனை சிந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்துல இருந்தாங்க. இனிமே இருக்க மாட்டாங்க. இனிமே இவங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா கண்டிப்பா ரிஷபத்துக்கு வரணும். ஏன்னா எதிர்காலம் நல்லா இருக்கு. ஏன்னா எனக்கு நிறைய அதிக ஜாதகம் கொடுத்த ரிஷபராசி அதனால சொல்றோம். இனிமே இந்த மாசம் இந்த மந்த்லி பாருங்க, ஏப்ரல் பிறக்குது, உங்களுக்கு சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற அப்ப 13ஆம் தேதி 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையை வெளிச்சம் வரும் பாத்துக்கோங்க. அது மட்டும் நிறைய தடையில நீங்க சந்திச்சிருப்பீங்க. எத்தனை பேர் சந்திச்சிருப்பீங்க கண்டிப்பா கேட்டு பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. வருமானமா இருக்கட்டும், பொருளாதாரம் இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், இவருடைய பேச்சா இருக்கட்டும், ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறா இருக்கட்டும், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஒரு 2.5 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. வெளியில சொல்லாம இருக்காங்க ஒரு சில பேர் தான். அவ்வளவு தடையில பார்த்தாங்க, இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை. நிறைய பேர் இடம் வாங்கணுமா, பூமி வாங்க, இப்ப வாங்குவாங்க பாருங்க, சூப்பர் இடமா வாங்குவாங்க. 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா ஒண்ணும் நகை வாங்கணுங்க, இல்ல இடம் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு கோர்ட்டு கேஸ், இடம் சம்பந்த பூமி பிரச்சனை உங்களுக்கு சரியாகணும். இதுதான் நடக்கும். ஏன் நான் இடம் பூமி பிரச்சனைக்கு நம்ம சொல்றோம்னா காரணம் ஒண்ணும் கிடையாது. 4ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல போய் இருப்பார். யாரு? சூரியன். அப்ப அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த பூமி சார்ந்த பிரச்சனை தான் இப்ப சரியாகி உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையுது. அப்ப ரிஷபத்துக்கு பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா வேலை கரெக்டா நீங்க மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிச்சிடலாமே. இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரி பண்ணி கொடுத்துருவாரு. இப்ப அப்ப எதிர்காலம் பக்கவா இருக்கு. இப்ப வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ எல்லாமே நீங்க பண்ணிக்கோங்க. பண்ணிதான் ஆகணும். அந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. கேளுங்க, இதெல்லாம் நம்ம காசு பணத்தை போடலாம், ஒரு வருமானத்தை போடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனை தலைக்கு மேல இருக்கும் பாருங்க. 3 மாசம் இப்ப கடன் பிரச்சனையை கொஞ்சமாச்சும் முடிப்பீங்க பாருங்க இந்த மாசத்துல. இந்த ஏப்ரல் மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையணும். அது குறையக்கூடிய அமைப்பு வரும்.
கரெக்டா 13ஆம் தேதி சுக்கிர வக்கர நிவர்த்தி ஆறாரு. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் வருது. அப்ப கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும். பூர்வீக சொத்து, பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் சரியாகும். பார்த்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எத்தனை பேர்ல எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையை எழுதுங்க. உங்க லக்னத்தோட யாரு ஜாதகத்துல சூரியன் தொடர்பு இருக்காங்களோ அரசாங்க வேலைக்கு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆகும். அரசியல்வாதி மூலம் நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இனிமே நல்லா இருக்குங்க. ஏன்னா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. கணவன் மனைவி சார்ந்த விஷயம் இன்னும் நிம்மதி இல்லாம இருக்காங்க நிறைய பேர். இனிமே அந்த பிரச்சனை குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பொதுமக்கள் நல்லா இருக்கும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க. தந்தையுடைய ஆரோக்கியம் ரொம்ப கெட்டிருக்கும், இனிமே இருக்காது. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இப்ப ஒரு சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய பேருக்கு வரலாம். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு தேடி போறவங்க கண்டிப்பா வெளிநாடு போவாங்க. இங்க வேலை கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும். நம்ம ஃபர்ஸ்டே இதை சொல்லியிருக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வருது. இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்ல அரசாங்கத்துல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் வரும். வேலை கிடைக்காம வேலை உத்தியோகம் கிடைக்கும். இனிமேல் லாப வருமானம் சூப்பரா இருக்கும். இதுல எந்த ஒரு தடையும் இருக்காது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும், இரும்புத்துறை சார்ந்த துறை நல்லா இருக்கும், நெருப்பு சம்பந்த துறை நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். இந்த துறை எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். தொழில் பண்றவங்க இனிமேல் தைரியமா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா 11ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டாருங்க. லாபத்துல சனி ராகு பிரம்மாண்டமா தொழிலை கொண்டு போகணும். அப்ப இனிமே தொழில கொஞ்சம் கொஞ்சமா தான் இனிமே நீ வெற்றி அடைய முடியும். 13ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வெற்றியே வரும் பாருங்க. ஏப்ரல் 13க்கு அப்புறம் தொழில் லாபம் கண்டிப்பா நல்லா இருக்கும். நல்ல ஒரு எதிர்காலத்தை கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. அப்ப தைரியமா இறங்குங்க. 13ஆம் தேதிக்கு அப்புறம் சொல்றேன் நான். ஏப்ரல் 13க்கு அப்புறம் நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றி ஆகும். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அடாவடியா பேச மாட்டீங்க, தான் உண்டு தான் வேலை ஒன்று போயிட்டே இருப்பீங்க. இனிமே தைரியமா இருங்க. நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா போவீங்க. ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க. எப்ப? 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், தொழில நல்லா நல்லா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க. ஏப்ரல் 14க்கு அப்புறம் நண்பர்கள் பழக்கம் ஜாமீன் போடுறது மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ஒரு சுப செலவா பண்ணுங்க. எதுல பணத்தை போடணும், இடத்துல, பூமியில, இது மாதிரி காசு பணத்தை வரையும் செலவு பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை திறன், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம், நல்ல ஒரு நாகரிகமாக இருக்கக்கூடிய உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எந்த காரியம் இருந்தாலும் நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றிகள் கண்டிப்பா வரும். ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம், படிப்பு, கல்வி எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். இனிமே நீங்க தைரியமா இருங்க.
அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுடைய கற்பனை எல்லாமே வெற்றியா மாறும். கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எழுத்துக்கணி சம்பந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாம் பாருங்க நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, ரொம்ப விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. 2-3 மாசமா செவ்வாய் நீசத்துல இருந்தாரு, ரொம்ப கஷ்டப்படுத்தி உங்களை படாத படாத படுத்திட்டாரு. இனிமே படுத்த மாட்டார். இனிமே வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூர் சார்ந்த விஷயம், கட்டிட சார்ந்த துறையோ இல்ல மெக்கானிக்கல் துறையோ எல்லாமே பாருங்க நல்லா இருக்கும். இனிமே ஒரு சுப செலவை கண்டிப்பா பண்ண போறீங்க. டாக்குமெண்ட் பிரச்சனை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணுங்க, நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும். ஆனா உடம்பு சார்ந்த பிரச்சனை ரொம்ப இருந்திருக்கும், இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம், இனிமே உடம்பு ஆரோக்கியத்தை நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.